எப்படியாவது என் வாழ்க்கை சரியாயிடாதுங்கிற ஒரு ஒரு நம்பிக்கையில தான் நான் ஓடிட்டு இருக்கேன். எனக்கு என்ன பண்றதுன்னு புரியலடா. ஜீவா, இந்த விஷயம் அப்பா அம்மாக்கு தெரிய வேணாண்டா, தெரிஞ்சா வருத்தப்படுவாங்க.
இரு இரு இருடி, நான் ரூம்கே வந்துட்டேன். நீயே பேசு. சக்தி வீடியோ கால்ல வந்திருக்கா, பேசு.
Hi.
Hi Kavya. Hi Kavya.
Hi D.
Kavya, நான் உன்னை கேட்டா தப்பா நினைச்சுக்க மாட்டேல்ல?
கேளுடி.
இல்ல, ஹனிமூனுக்கு நீயும் பார்த்தி மாமாவும் எங்க போறீங்க?
என்னடி பேசிட்டு இருக்க?
சும்மா சொல்லுடி. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் டெய்லி காலேஜ்ல கேட்டு என்ன டார்ச்சர் பண்றாங்க. ப்ளீஸ் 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 கொஞ்சம் சொல்ல சொல்ல ப்ளீஸ்.
ஏய், அவ பள்ளிக்கூட புள்ள மாதிரி எப்ப பாரு யூபிஎஸ்சிக்கு ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டே இருக்கா. அநேகமா ஐஏஎஸ் ஆனதுக்கு அப்புறம் தான் ஹனிமூனுக்கே போவான்னு நினைக்கிறேன்.
ஐயோ, அப்ப பார்த்தி மாமா நிலைமை என்ன ஆச்சு? மாமாக்கு இப்போதைக்கு ஹனிமூனே இல்லையா? அப்ப வயசாகி வழுக்க விழுந்ததுக்கு அப்புறம் தான் ஹனிமூன் போறாங்க.
பிரியா, எனக்கு நிறைய படிக்க வேண்டியது இருக்கு, நீயே பேசு.
ஏன் ஏன் இருடி.
குடு.
என்னக்கா இது, எப்ப பார்த்தாலும் சிடு சிடுனே இருக்கா? பார்த்தி மாமா கிட்ட எப்படிதான் இருப்பாளா?
கொஞ்சம் அப்படிதான், என்ன பண்றது, திடீர் கல்யாணம் இல்லையா, அதுக்கு இன்னும் அவ மனசு சமாதானம் ஆகல. அதை விட அம்மா எங்கடி?
ஏன் அம்மா இருக்கட்டும் விட, என்கிட்ட முதல்ல பேச. சரி, நீயும் ஜீவா மாமாவும் எந்த ஊருக்கு போறீங்க ஹனிமூனுக்கு?
அது அது வந்து
சொல்லுக்கா. பிளான் பண்ணிட்டீங்களா இல்லையா?
இல்லடி, அது வந்து காவியா அப்படி இருக்கிறப்போ நாங்க மட்டும் எப்படி? அவளும் சம்மதிக்கணும்ல. சம்மதிச்சா ரெண்டு ஜோடியும் சேர்ந்து அப்படியே போலாம்.
என்னதுக்கா இது, ஏதாச்சும் ட்ரிப்பு மாதிரியாவது போலாம்ல. என்னக்கா இது?
ஏய், என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
உன் ரெண்டு பொண்ணுங்க கிட்டயும் தான் வீடியோ கால் பேசிட்டு இருக்கேன், நீங்க வந்து உட்காரு. இந்தா பேசு.
பாய் பாய்.
அம்மா.
பிரியா, காவ்யா, நல்லா இருக்கீங்களா?
இருக்கோம்மா.
பிரியா, அங்க ஒன்னும் பிரச்சனை இல்லையே?
இல்லம்மா, எல்லாம் ஸ்மூத்தா போயிட்டு இருக்கு.
அங்க நடந்த கலாட்டால நீயும் மாப்பிளையும் எப்படி இருக்கீங்கன்னு கேட்க கூட எனக்கு நேரம் இல்ல. ஜீவா மாப்பிள்ளை எப்படி இருக்காரு?
இருக்காரு.
ஏய், ஏன் உன் முகம் இப்படி வாடுது? ஏதாவது பிரச்சனையா?
சொல்ல கஷ்டமா இருக்குமா.
ஏய், என்னடி
கல்யாணம் ஆன நாள்ல இருந்து அவரு குடிக்கிறாருமா.
என்னடி சொல்ற?
கல்யாணம் ஆன நாள்ல இருந்து ஒரு நைட்டு கூட தெளிவா அவர் வீட்டுக்கு வரல. தினமும் நிதானம் தெரியாத அளவுக்கு குடிச்சிட்டு வராரு.
ஐயோ கடவுளே, என் பிள்ளைங்களையே மாறி மாறி சோதிக்கிற. நான் வேணா உங்க அப்பா கிட்ட சொல்லி அருணாச்சல அண்ணன் கிட்ட பேச சொல்லவா?
வேண்டாமா, ஏற்கனவே எல்லாரும் வருத்தத்துல இருக்காங்க. இத வர சொல்லி அவங்கள மேலும் மேலும் வருத்தப்பட வைக்க வேண்டாமா.
யாராவது சொன்னா தானடி மாப்பிள்ள திருந்துவாரு.
நான் பாத்துக்குவேம்மா, எனக்கு அந்த நம்பிக்கை இருக்கு. என்னில இருந்து அவர் கூட நான் நிறைய நேரம் செலவழிக்க போறேன். அவருக்கு எது பிடிக்கும் எது பிடிக்காதுன்னு பார்த்து பார்த்து பண்ண போறேன். அவரு நல்லவருமா, பார்த்து பதமா சொன்னா புரிஞ்சுக்குவாரு. அவர் இதுல இருந்து வெளியே கொண்டு வந்துட முடியும்னு எனக்கு நம்பிக்கை இருக்குமா. நீ கவலைப்படாத.
எந்த கவலையுமே இல்லாம வளர்ந்த புள்ளைங்கடி நீங்க. இப்படி பிரச்சனையும் சோதனையுமா சுமக்க வேண்டி இருக்கே, அதுதாண்டி எனக்கு கஷ்டமா இருக்கு.
எதுவா இருந்தாலும் நான் சமாளிச்சுக்குவேம்மா, நீ கவலைப்படாத. நான் வச்சிடுறேன்.
பத்திரமா இருந்துக்கோங்க.
பாய்.
வைக்கிறேன்.
ஜீவா மாப்பிள்ள குடிக்கிறாருன்னா அதுக்கு காரணம் காவியாவை அவரால மறக்க முடியலன்னு தானே அர்த்தம். ஐயோ கடவுளே, இப்படி ஒரு தர்ம சங்கடத்தை என் பிள்ளைங்களுக்கு ஏன் கொடுத்த? காவியா ஒரு பக்கம் பார்த்திபனை ஏத்துக்காம இருக்கா, இங்க ஜீவா ஒரு பக்கம் பிரியாவை ஏத்துக்க முடியாம குடிக்கிறாரு. இப்படி ஒரு கல்யாணத்தை ஏன் நடத்தி வச்ச?
அவர் குடிக்கிறத நீ ஏன் என்கிட்ட சொல்லவே இல்லை?
நீ வருத்தப்படக்கூடாதுன்னு தான் விடு, அதை நான் பாத்துக்கிறேன். நீ கண்டதையும் மனசுல போட்டு குழப்பிக்காம படி. நான் ரூமுக்கு போறேன். கல்யாணம் ஆன நாள்ல இருந்து ஒரு நைட்டு கூட தெளிவா வீட்டுக்கு வரல. கல்யாணம் ஆன நாள்ல இருந்து அவரு குடிக்கிறாருமா.
நம்மளால அவன் குடிக்காரனா மாறிட்டானா? இதுக்கு நான் தான் காரணமா? டேய், நீ முதல்ல அவன்கிட்ட போனை கொடு. அவன் போன் பண்ண எடுக்க மாட்டேங்கிறான். என்னடா போன் பண்ண எடுக்க மாட்டேங்கிற? உன்னை அப்படியே விட்டுருவேன்னு நினைச்சியா? டேய் டேய் இரு. என்னடா பெரிய இவனா நீ? உனக்கு மட்டும்தான் வலியும் வேதனையும் இருக்குமா? இல்ல நான் தெரியாம தான் கேக்குறேன். குடிச்சிட்டா எல்லாமே மாறிடுமா? சொல்றா. நான் எவ்வளவு துக்கத்துல இருக்கேன் தெரியுமா? தினம் தினம் செத்து செத்து பொழைச்சுக்கிட்டு இருக்கேன். உனக்கு குடிதான் விடுதலைன்னா நானும் குடிக்க ஆரம்பிக்கிட்டா? சொல்லுடா. நானே வெந்துட்டு இருக்கேன்டா. எதுக்காக அதுல நீ சுடு தண்ணி ஊத்திக்கிட்டு இருக்க?
நீ உன்னை தண்டிக்கல, என்ன தண்டிக்கிற. அது உனக்கு புரியுதா இல்லையா? நீ குடிக்கிறது உன்னை மட்டும் பாதிக்காதுடா, இங்க இருக்கிற அத்தனை பேரையும் பாதிக்கும். வலிக்குது. தயவு செஞ்சு இதெல்லாம் விட்டுரு. இன்னும் ஒரு தடவை நீ குடிச்சேன்னு வை, வேண்டாம். உன்கிட்ட நான் கடுமையா பேச விரும்பல. இதுக்கு மேல நீ குடிக்க கூடாது, அவ்வளவுதான். புரியுதா?
ஆஹா, நல்ல பசிக்குதுடா, போடுமா. ஆஹா. மஞ்சுமா, இந்த குருமாவை நீயா வச்சது?
ஆ, ஆமாங்க. ஆமா, எப்படி கண்டுபிடிச்சீங்க?
இல்ல, இந்த வீட்டுல யாருக்குமே நன்றி இல்லைன்னு அடிக்கடி சொல்லுவல்ல, அதுக்காக குருமால உப்பு அள்ளி கொட்டிருக்கியாமா?
என்னங்க சொல்றீங்க?
அம்மா, ஒரே உப்புமா.
உன்னை தவிர வேற யாரும் செய்ய முடியாது.
அது கொஞ்சம் கூட இருக்கு, அவ்வளவுதான். சாப்பிடுற மாதிரி தான் இருக்கு, சாப்பிடுங்க.
பரவாயில்ல சித்தி, முட்டை உடைச்சு ஊத்தி ஒரு குருமா பண்ணிருக்கேன், நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இத போட்டுக்கிட்டோம். அத்தை இந்தாங்க.
அடடா, எனக்கு வைங்கம்மா.
அத முதல்ல போடுங்க.
போதும் போதும் போதும், மாப்பிள்ளைக்கு வை.
போதுங்கக்கா. ஆஹா, அடடடடா பிரியா, என்ன டேஸ்ட்மா, சூப்பர்மா, பின்னிட்டமா.
Thank you சித்தப்பா.
பிரியா, நீயும் வந்து இப்படி உட்காரு, ஒன்னா பேசிக்கிட்டே சாப்பிடலாம் வா.
இல்ல அத்தை, அவரு வரட்டும், வந்ததும் சாப்பிட்டுக்கிறேன். என் சாரீஸ் எல்லாம் கொஞ்சம் மடிச்சு வைக்கணும். உங்களுக்கு வேற ஏதாவது ஹெல்ப் பண்ணணுமா?
அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம், நீ போமா. ஜீவா வந்ததுக்கு அப்புறம் நான் உன்னை கூப்பிடுறேன்.
ம்.
உங்களுக்கு ஏதாவது வேணுமாங்க?
வேணாமா, அந்த குருமா எடுத்து போய் மாப்பிள்ளைக்கு வேணுமான்னு கேளு.
குருமாவா?
அண்ணா.
டேய் வாடா, டைமுக்கு வந்துட்ட. போ, போய் ஃப்ரெஷ் அப் ஆயிட்டு வா, சாப்பிடலாம்.
காவியா எங்க?
ஃப்ரெண்ட பார்க்க போறேன்னு போனா இன்னும் வரலையேடா அவ.
அவ வந்துட்டோம், அவ கூடயே சாப்பிட்றேன்.
ஏன் மாப்ள இப்போ எங்க கூட உட்கார்ந்து சாப்பிட்டேன்னா சப்பாத்தி உள்ள இறங்காதோ?
ஐயோ இல்ல மாமா, வர்றதுக்கு லேட் ஆயிடுச்சுன்னா அப்புறம் அவ தனியா சாப்பிடணும்ல, அதான் ஒரு கம்பெனிக்கு.
இங்க பாரு மாமா, இதெல்லாம் சுத்தமா சரியில்லை.
இருடா இருடா, நான் எல்லாத்தையும் நோட் பண்ணிட்டு இருக்கேன்டா. மாமா, கல்யாணம் ஆனதுல இருந்து உங்க புள்ள மாறிட்டான்.
ம்,
மாமா, நான் எங்க மாமா மாறினேன்?
பின்ன கல்யாணத்துக்கு முன்னாடி எங்க கூட அரட்டை அடிச்சுட்டு தானே சாப்பிடுவ, இப்போ திடீர்னு வந்து அண்ணி கூட சாப்பிடுவேன்ற?
டேய் அப்படிலாம் இல்லடா.
மாமா, நான் ஒண்ணு சொல்லட்டுமா?
ம்,
உங்க பையன் பொண்டாட்டி தாசனா மாறிட்டான்.
ம்.
மாமா.
என்ன தப்பு மாப்பிள்ள? அவ அவ அவன் அவன் பொண்டாட்டிக்கு தாசனா இருக்க வேண்டியதானே, அதெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லையே. ம்
மாப்பிள, உனக்கு பெரிய இடத்துல இருந்து
உங்களுக்கு ஒரு சப்பாத்தி வைக்கவாங்க?
ம், போதும்.
சப்போர்ட் கிடைச்சிருச்சு. நடத்து நடத்து ராஜா. ஏய் காவியா, வாமா வாமா வாமா, உன்னை பத்தி தான் பேசிட்டு இருந்தோம். கரெக்டா வந்துட்ட. உனக்கு 100 ஆயுசு.
காவியா, போய் ஃப்ரெஷ் அப் ஆயிட்டு வா. உனக்காக ரொம்ப நேரமா சாப்பிடாம காத்துட்டு இருக்கான் இவன்.
எனக்காகவா? எதுக்கு? நான் உங்களை வெயிட் பண்ண சொல்லவே இல்லையே.
இல்ல காவியா, ஜஸ்ட் உன் கூட சாப்பிடலாம் தான் வெயிட் பண்றேன். அதான் வந்துட்டேன்ல, நீ போய் ஃப்ரெஷ்ஷாக போயிட்டு வா, ஒன்றா சாப்பிடலாம்.
இல்ல, நான் வர வழியிலேயே ஃப்ரெண்ட்ஸோட சாப்பிட்டேன்.
என்னம்மா காவியா, உன் கூட சாப்பிடணும்னு நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தா நீ இப்படி பொறுப்பு இல்லாம சாப்பிட்டு வந்துட்டேங்கிற?
ஐயோ சாரி, ஆக்சுவலி தப்பு என்னோட தான். காவியா ஃப்ரெண்ட்ஸோட வெளியே போறேன், அங்கேயே சாப்பிட்டு வந்துடுறேன்னு தான் சொன்னா. நான் தான் உங்களுக்கு சொல்ல மறந்துட்டேன். ம் காவியா நீ போ, நான் சாப்பிட்டு வந்துடுறேன். ம் மா வைமா.
ஆ.
ம், தட்டில் வை. சாப்பிட்றேன்.
ஏய் நில்லுப்பா,
சார்
பேப்பர்ஸ் எடு.
வீட்டில் இருக்கு சார்.
யோ என்னத்தியா குடிச்ச இப்படி நாறுது? யோ இளங்கோ, மீட்டர் எடுத்துட்டு வா. யோ ஊதியா,
சார் நான் குடிச்சிருக்கேன்.
பார்த்தாலே தெரியுது 7-8 ரவுண்டு தாண்டி இருப்ப போல இருக்கு. மேடம், ட்ரங்க் அண்ட் டிரைவு, papers வேற இல்ல.
ஆ, அவரை இங்க அனுப்பு.
யோ வாயா, போ மேடத்தை போய் பாரு போ.
பார்க்க படிச்சவன் மாதிரி இருக்க, இதுல ட்ரங்க் அண்ட் டிரைவ் வேறயா? என்ன வேலை பார்க்குற?
Builders madam.
பில்டர்ஸ்னா பேர் இல்லையா?
DA builders.
உங்க அப்பா பேர் என்ன?
Arunachalam madam.
முதல்ல அவரை வர சொல்லு.
அவருக்கெல்லாம் தெரிய வேணாம் மேடம். ஃபைன் என்னன்னு சொல்லுங்க, நான் பே பண்ணிட்டு போயிடுறேன்.
ஃபைனா? ட்ரங்க் அண்ட் டிரைவ்ல பிடிச்சிருக்கோம், பேப்பர்ஸ் வேற இல்ல. ஃபைன் கட்டிட்டு எப்படி வாங்கிட்டு போக முடியும்? யாரையாவது பேப்பர்ஸ் எடுத்துட்டு வர சொல்லு போ.
மேடம் ப்ளீஸ், இந்த ஒரு தடவை மன்னிச்சிருங்க.
பேப்பர் வேற எடுத்துட்டு வராம இதுல ட்ரங்க் அண்ட் டிரைவ். போய் யாரையாவது எடுத்துட்டு வர சொல்லு போ.
யாருக்கு ஃபோன் பண்ணலாம்? பார்த்திக்கு கால் பண்ணாலும் பிரச்சனையாகும். அர்ஜுனுக்கு கால் பண்ணால் முதல்ல அப்பா கிட்ட தான் சொல்லுவான். யாருக்கு ஃபோன் பண்ணுறது? ஆ, பிரியாக்கு ஃபோன் பண்ணுவோம்.
ஜீவா, அவரெல்லாம் குடிக்க மாட்டாரு மேடம். ஏதோ இன்னைக்குதான்.
ட்ரங்க் அண்ட் டிரைவ்ல பிடிச்சிருக்கோம். பேப்பர்ஸ்லாம் இருக்கா?
என்னங்க மேடம்?
பேப்பர்ஸ் எல்லாம் கரெக்டு தான், ஆனா புடிப்பட்ட கேஸ் வேறையாச்சே. ரொம்ப சங்கடப்படுத்துறீங்க பிரியா. பொதுவா ட்ரங்க் அண்ட் டிரைவ்னா நான் ஈவிரக்கமே பார்க்க மாட்டேன். இந்நேரம் லைசன்ஸை கேன்சல் பண்ணியிருப்பேன்.
மேடம் ப்ளீஸ் ப்ளீஸ் மேடம், இந்த ஒரு வாட்டி மேடம்.